Hi, welcome to Vibha Hindi online academy. இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா பேசிக்கான 25 ஹிந்தி சென்டென்சஸ் தான் பார்க்க போகிறோம் வித் கலோகியல் ஆக்சென்ட். அதாவது பேச்சு வழக்கில் எப்படி பேசுவாங்களோ அதை மாதிரியான உச்சரிப்போட நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
இங்கே வாங்க, इधर आइए. இங்கே வாங்க, इधर आइए. ஹிந்தியில் பேசுங்க, हिंदी में बोलिए. हिंदी में बोलिए. ஹிந்தியில் பேசுங்க, हिंदी में बोलिए. வீட்டில் இருக்காங்க, घर में है. घर में है. மழை அதிகம், बारिश ज़्यादा है. बारिश ज़्यादा है. பழம் சாப்பிடு, फल खाओ. फल खाओ. ட்ரெஸ் நல்லா இருக்கு, कपड़ा अच्छा है. कपड़ा अच्छा है. வண்டி வேணும், गाड़ी चाहिए. வண்டி வேணும், गाड़ी चाहिए. என்னாச்சு? என்னாச்சு? क्या हुआ? क्या हुआ? வெளியே இருக்கு, बाहर है. வெளியே இருக்கு, बाहर है. கண்டிப்பாக வேணும், ज़रूरत चाहिए. கண்டிப்பாக வேணும், ज़रूरत चाहिए. எனக்கு தெரியும், मुझे पता है. मुझे पता है அல்லது मुझे मालूम है கூட சொல்லலாம். எனக்கு தெரியும், मुझे पता है. மஞ்சள் ட்ரெஸ் இருக்கா? पीला कपड़ा है क्या? पीला कपड़ा है क्या? உனக்கு தெரியுமா? तुझे पता है क्या? तुझे पता है क्या? புக்கு 100 ரூபா. किताब 100 रुपया है. किताब 100 रुपया है. எங்கே கிடைக்கும்? किधर मिलेगा? எங்கே கிடைக்கும்? किधर मिलेगा? எப்படி இருக்குது? कैसे है? எப்படி இருக்குது? कैसे है? சீக்கிரம் போ, जल्दी जाओ. சீக்கிரம் போ, जल्दी जाओ. தூக்கம் வருது, नींद आ रहा. தூக்கம் வருது, नींद आ रहा. 2 கிலோ மாம்பழம் கொடுங்க. 2 கிலோ மாம்பழம் கொடுங்க. 2 किलो आम दीजिए. 2 किलो आम दीजिए. அதை இங்கே கொண்டு வா, उसे इधर लाओ. அதை இங்கே கொண்டு வா, उसे इधर लाओ. எத்தனை பேர் இருக்காங்க? कितना लोग है? எத்தனை பேர் இருக்காங்க? कितने लोग है? பிரச்சனை இல்லை, कोई बात नहीं. பிரச்சனை இல்லை, कोई बात नहीं. நான் திரும்பி வருவேன். நான் திரும்பி வருவேன், मैं वापस आऊँगा. பொண்ணாக இருந்தாங்கன்னா मैं वापस आऊँगी அப்படி சொல்லணும். நான் திரும்பி வருவேன், वापस आऊँगा, आऊँगी. பிறகு சந்திப்போம், बाद में मिलेंगे. பிறகு சந்திப்போம், बाद में मिलेंगे. கவனமாக இருக்கணும், ध्यान रखिए. கவனமாக இருக்கணும், ध्यान रखिए.